அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிசியில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது 2019 பொதுத்தமிழ். 2019 பொதுத்தமிழ் 2019 நடந்தது பார்ப்போம். தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் அப்படியே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2019 பொதுத்தமிழும் பொது அறிவும். இன்றைக்கி நம்ம வந்து பொதுத்தமிழ் பார்ப்போம். 8 தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல். 8 தொகை நூல்லையே முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் வந்து நற்றிணை. அகத்திணையும் புறத்திணையும் சேர்த்து கூறும் 8 தொகை நூல் வந்து பரிபாடல். அகத்திணையும் புறத்திணை ரெண்டையுமே சேர்த்து கூறும் 8 தொகை நூல் அது பரிபாடல். தவறான இணை, இதில் வந்து தவறான இணை வந்து குறிஞ்சி கபிலர் கரெக்டு, மருதம் வந்து ஓரம்போகியார் அதுவும் கரெக்டு, நெய்தல் அம்மூவனார் அதுவும் கரெக்டு, முல்லை வந்து நப்பூதனார், முல்லை வந்து நப்பூதனார், ஓதலாந்தையர் கிடையாது. ஸோ தவறான இணை வந்து முல்லை. அடுத்தது இதுவும் தவறானது. தவறான கூற்றை தேர்வு செய்க. இதில் வந்து கம்பர் தேரழுந்தூரில் பிறந்தார் கரெக்டு. கம்பரை ஆதரித்த வள்ளல் வந்து சடையப்ப வள்ளல், சீதக்காதி கிடையாது, சடையப்ப வள்ளல். ஸோ அது மட்டும்தான் தவறு. மீதி சரஸ்வதி அந்தாதி கம்பர் இயற்றிய நூல், கம்பரது காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. இது எல்லாமே கரெக்டு. தவறு வந்து ஆப்ஷன் பி. செல்வச் செவிலி இலக்கண குறிப்பு. செல்வச் செவிலி அப்படின்னா உருவகம். குன்றேறி யானை போர் கண்டற்றான் தன் கை தொன்றுண்டாக செய்வான் வினை. இது வந்து இந்த திருக்குறளில் என்ன இந்த கைத்தொன்று அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவ்வடிகளில் கைத்தொன்று என்பது வந்து கைப்பொருள், கைத்தொன்றுங்கிறது கைப்பொருள். பற்றுக பற்றற்றான் பற்றின்னை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. எதுகை வகையை கண்டுபிடி. இதில் என்ன எதுகை வந்திருக்குன்னா கூழை எதுகை. இதில் என்ன எதுகை? கூழை எதுகை. அடுத்தது அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும். இந்த அடியில் அமைந்துள்ள எதுகை வந்து மேற்கதுவாய் எழுகை. என்ன எதுகை? மேற்கதுவாய் எதுகை. தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. தன்வினை, இதில் தன்வினை எதுன்னு பார்க்குறப்போ அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். இது தன்வினை. இது வினா வாக்கியம். இது உங்களுக்கு கற்பித்தார் பிறவினை. கற்றார் தன்வினை, கற்பித்தார் அப்படின்னா பிறவினை. கற்றார் அப்படின்னா தன்வினை, கற்பித்தார் பிறவினை. இது வந்து வினா. இது வந்து கற்கவில்லை அப்படிங்கிறது வந்து எதிர்மறை. சரி, இதில் கொஸ்டின் வந்து தன்வினை கேட்டிருக்காங்க, ஆப்ஷன் பி. அடுத்து இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும் எண்ணுமை. கங்கையும் சிந்துவும் எண்ணுமை. சால தவ முதலிய உரிச்சொற்றொற்கள் பின் வல்லினம் மிகும். கசட தப்புற வல்லினம் சால சிறந்தது. உரிச்சொல் வரப்போ பின்னாடி வல்லினம் மிகும். உரிச்சொல்லுக்கு அப்புறம் வல்லினம் மிகும்.
எது? சாலச் சிறந்தது. ஞாபகம் வச்சுக்கோங்க, சாலச் சிறந்தது. அப்போ உரிச்சொற்கு பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்தது தாழ்பூந்துறை. தாழ்பூந்துறை அப்படின்னா இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. தாழ்பூந்துறைன்னா வினைத்தொகை. தாழ்பூந்துறைங்கிறது வினைத்தொகை. அடுத்தது நிகழ்கால வினைமுற்று. 4 ஆப்ஷன் இருக்குது. பழுத்த பழம், பழுக்கும் பழம், பழுக்கின்றது, பழங்கள் பழுத்தன. அது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் சி பழுக்கின்றது, இதுதான் நிகழ்காலம். மீதி பழங்கள் பழுத்தன, இது வந்து பாஸ்டென்ஸு கடந்த காலம், இதுவும் கடந்த காலம். பழுக்கும் பழம், இதுக்கப்புறம் தான் இது எதிர்காலம். பழுக்கும் பழம் இது கடந்த காலம். இது வந்து இந்த ரெண்டில் எதுன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு நிகழ்கால வினைமுற்று. வினைமுற்று அப்படிங்கிறப்ப முடிஞ்சு, ஸோ இது பழுக்கின்றது. அடுத்தது படி என்னும் வேர் சொல்லின் இருந்து வினை எச்சம்னு கேட்டிருக்காங்க. வினை எச்சம் அப்படின்னா ஊ சவுண்டில் முடியும். அப்போ வினை ஒரு வினையை குறிக்குது இல்லையா? வினை எச்சம் ஊ சவுண்டில் முடியும். படித்தூ, படித்தூன்னா வினையெச்சம். இதே கொஸ்டினில் பெயரெச்சம் கேட்டேன்னா படித்த. பெயரெச்சம் கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் படித்தன்னு எழுதலாம், ஆ சவுண்டில் முடியும். படித்த ஆவில் முடியும். படித்தூ வினையெச்சம் கேட்டிருக்காங்க, ஊல முடிஞ்சால் வினையெச்சம், ஆவில் முடிஞ்சால் பெயரெச்சம். நல்லா ரிப்பீட் பண்ணுற. இதே கொஸ்டின் பெயரெச்சம்னு கேட்டால் ஆவில் முடியும், வினையெச்சம்னு கேட்டிருக்காங்க, அதனால் ஊல முடியுது. இந்த ரெண்டு வந்து தொழிலை குறிக்குது. அப்போது தொழில் பெயர். படித்தல், பாடுதல் இதெல்லாம் தொழிலை குறிக்குது. ஸோ இது வந்து தொழில் பெயர். அடுத்தது கல் என்னும் வேர் சொல்லின் பதம் கற்றல். கற்றல், கல் பதம் வந்து கற்றல். இயல்பானது, அதனுடைய வேர் சொல் வந்து இயல்பு. இயல்பானது இயல்பு. ஏ அப்படிங்கிறது வந்து என்னன்னா அம்பு. ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி, அது வந்து அம்பு. குடலியும் பாடத் தெரியும், இதில் உள்ள பிழையை நீக்கி. குடலியும் வருமா? குடலிக்கு பாடத் தெரியும், குடலிக்கு பாடத் தெரியும். அடுத்தது தமிழ் சொல்லை கண்டறிக. அனுமதி, குபேரன், ஈசன் எல்லாம் தமிழ் சொல் கிடையாது. மணிமுடி இதுதான் தமிழ் சொல். அடுத்தது பொருந்தா இணை. இதில் பொருந்தலை எது அப்படின்னு பார்க்குறப்போ மருதம், நண்பகல், அது வந்து பொருந்தவில்லை. பொருந்தா இணை, மீதி எல்லாமே பொருந்தது. மிசை, மிசை அப்படின்னா மேல், மிசை அப்படின்னா மேல், அதுக்கு எதிர்ச்சொல் வந்து கீழ். மிசைக்கு மேல், மீ மிசை ஞாயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. மீ மிசை அப்படின்னா மேலே, மேலே மேல், அதுக்கு ஆப்போசிட் வந்து கீழ். அடுத்தது கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். அப்போது இதற்குரிய சரியான எதிர்ச்சொல் எழுதினாள்னா எழுதுனா, அப்போ எழுதவில்லை. இப்போ எழுதவில்லை அப்படிங்கிறது இங்கே எழுதிலள், எழுதவில்லைன்னு வரல, விரும்பவில்லைன்னு வந்திருக்கு. எழுதாமல் இறாள் அப்படின்னா இது எதிர்மறை, எதிர்மறை இது. இது வந்து வாசிக்கவில்லைன்னு வந்திருக்கு, சம்மந்தமே இல்லை. ஸோ எழுதினாள், எழுதிலள்.
இது நான்காம் வேற்றுமை கு, ஐந்தாம் வேற்றுமை வந்து உங்களுக்கு இன், ஆறாம் வேற்றுமை வந்து அது, ஏழாம் வேற்றுமை கண். ஆப்ஷன் ஏ 4 1 2 3. அடுத்தது கீழ்கண்டவற்றில் சரியான கூற்றை தேர்வு செய்ய, சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. தாயுமானவர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள பழவேற்காடு கிடையாது, திருமறைக்காடு. ஸோ அது தவறு. தாயுமானவர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள பழவேற்காடு தவறு, திருமறைக்காடு. இவர் காலம் கிபி 18ஆம் நூற்றாண்டுக்கு சரி. தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்பது இவர் எழுதிய நூல், அதுவும் சரி. திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சேதுபதியிடம் கருவூல அலுவலக பணியாளராக பணியாற்றினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சேதுபதி கிடையாது, சொக்கலிங்கம். திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சேதுபதி இல்லை, சொக்கலிங்கரிடம். இதில் 1 4 தவறு, 2 3 சரி. அப்போது எது சரின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ 2, 3 சரி. அடுத்து தாயுமானவர் என்ன பணி ஆற்றிய பணி வந்து அரசு கணக்கர், அரசு கணக்கராக இருந்தார். ரிப்பீட்டட் கொஷின் தான் கேட்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ரிப்பீட்டட் வந்து எது கிடைச்சாலும் விடாதீங்க, எல்லாத்தையும் படிங்க. தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்னா தில்லையடி வள்ளியம்மை. தில்லையடி வள்ளியம்மை. உலகம் உருண்டையானது என்பதை தம் தொலைநோக்கியால் கண்டறிந்து சொன்னவர் வந்து கலீலியோ. அடுத்தது தமிழுக்கு அரும்பணியாற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர் ஜேம்ஸ் பிராங்கா. ஜேம்ஸ் பிராங்கா என்ற அமெரிக்க பேராசிரியர் தமிழுக்கு அரும்பணியாற்றினார். அடுத்தது இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான் என்று தன் கல்லறையில் எழுத சொன்னவர் யார்? G.U. Pope. இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தனது கல்லறையில் எழுத சொன்னவர் வந்து ஜியு போப். வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றி நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர். வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி பெருமையை பறைசாற்றியவர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். துரைமாணிக்கம் என்பது பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர். துரைமாணிக்கம் என்பது பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர். திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார் அப்படின்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனார். தேப்போ மீனாட்சி சுந்தரனார். பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் வந்து மூசி பூர்ணலிங்கம். பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி நடத்தி வைத்தவர் யாருன்னா தொடங்கி வைத்தவர் வந்து மூசி பூர்ணலிங்கம்.
கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவிப்பதற்கு ஒரு தூண்டுகோல் என்று கூறியவர் யார்? கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என்று கூறியவர் புதுமை பித்தன். தொல்காப்பியத்தில் நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த இயல் வந்து மெய்ப்பாட்டியல். தொல்காப்பியத்தில் நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த நூல் வந்து மெய்ப்பாட்டியல். பண்ணோடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை வந்து இசைக்கலை. பண்ணோடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை இசைக்கலை. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர் அண்ணா. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர் அண்ணா. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் வந்து தேன்மழை. தமிழ்நாடு அரசில் தமிழக வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது அப்படின்னா தேன்மழை. அடுத்தது, இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று பாடியவர் சுரதா. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று பாடியவர் சுரதா. பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல் வந்து பிசிராந்தையார். பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல் அது பிசிராந்தையார். நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது வந்து நடுவணரசு. சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுபவர் திருமூலர். சித்தர்களிலேயே ஆதி சித்தர் யாரு? திருமூலர். லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல். லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி, இந்த நூலை தழுவி வெளிவந்த நூல் வந்து மனோன்மணியம். மனோன்மணியத்தை இயற்றியவர் சுந்தரம் பிள்ளை. மனோன்மணியத்தை இயற்றியவர் சுந்தரம் பிள்ளை. செங்கீரை பருவம் எந்த பிள்ளைத்தமிழில் எந்த பருவமாக விளங்குகிறது? இது வந்து இரண்டாம் பருவம். செங்கீரை பருவம்ங்கிறது பிள்ளைத்தமிழ் எந்த பருவம்னா இரண்டாம் பருவம். பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். சுந்தரம் பிள்ளையை போற்றும் முகமாக தமிழக அரசு நிறுவியது பல்கலைக்கழகம். என்னது? பல்கலைக்கழகம். என்னது? மனோன்மணியம் சுந்தரனார், சுந்தரம் பிள்ளை இல்லையா, பல்கலைக்கழகம். அடுத்தது தடக்கர். தடக்கர் என்ன? பெரிய யானை தடக்கர். எண்கு அப்படிங்கிறது வந்து கரடி. வள் உகிர் அப்படிங்கிறது வந்து கூர்மையான நகம். அடுத்தது தெரிசனம். தெரிசனம் அப்படின்னா வந்து காட்சி. இதோடைய ஆன்சர் 3142 ஆப்ஷன் ஏ. குண்டலகேசியின் கதை தலைவி குண்டலகேசி, அவளின் வேறு பெயர். குண்டலகேசியின் கதை தலைவி குண்டலகேசி, அவளின் வேறு பெயர் வந்து பத்தரை. வேறு பெயர் பத்தரை.
அடுத்தது கவுந்தியடிகள் எந்த மதத்தை சேர்ந்த துறவி? கவுந்தியடிகள் வந்து எந்த மதத்தை சேர்ந்த துறவின்னா சமண துறவி. சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சியாக கருதப்படும் நூல் மணிமேகலை. ஈஸியாக இருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அறம் எனப்படுவது யாதொனின் யாதென கேட்பின் மறவாது இது கேள். மண்ணு பார்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறைஞுளும் இவ்வழிகள் இடம்பெற்ற நூல் வந்து மணிமேகலை. அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணு பார்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும். இது வந்து மணிமேகலை. குறுந்தொகை நூலின் பா. குறுந்தொகை என்னப்பா அப்படின்னா அகவற்பா. குறுந்தொகை என்னப்பா? அகவற்பா. துடியன் நாயினன் தோல் சிறப்பு ஆர்த்த பேரடியன் அல்செரித்தின்ன நிறத்தினான். இது வந்து குகன். இக்கூற்றை கூறியவர் எது? இக்கூற்று கூறியவர் வந்து குகன். அடுத்தது 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று ஏலாதி. 18 கீழ்கணக்கு நூல் ஒன்று ஏலாதி. கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் ஏலாதி. பெருமூத்தரையர்கள் என குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எது? பெருமூத்தரையர்கள் பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல் வந்து நாலடியார். கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்கள். கல்விக்கு விளக்காக விளங்குவது எது அப்படின்னா நல்ல எண்ணங்கள். வேய்ப்புரை தூள், வேய்ப்புரை தோல் என்கிற உவமை தொடருக்கு பொருள் தருக. வேய்ப்புரை தோல் அப்படின்னா மூங்கில் போன்ற தோல். வேய்ப்புரை தோலுங்கிறது என்ன? மூங்கில் போன்ற தோல். அடுத்தது பிறவினை. கொடுத்துருக்கிறதுல பிறவினை எது? இது எழிலரசி சிலப்பதிகாரம் கற்றாள். இது தன்வினை. கற்றாள் தன்வினை, கற்பித்தாள் என பிறவினை. ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இதே கொஷினில். கற்றாள் தன்வினை, கற்பித்தாள் பிறவினை. இதுதான் பிறவினை. இது வந்து கற்பிக்கப்பட்டது செய்யப்பாட்டு வினை. செய்யப்பாட்டு வினை. இது கல்லாள் அப்படின்னா வந்து இது எதிர். இது வந்து என்ன? சிலப்பதிகாரம் கல்லாள்னா கற்கவில்லை, இது எதிர். இது. அடுத்தது தமிழ் மொழியை உயிராக போற்றுமாறு ஆசிரியர் மாணவரிடம் கூறினார். இது வந்து அயற்கூற்று. ஆசிரியர் மாணவரிடம் கூறினார் அப்படின்னு இருக்கு. ஸோ இது வந்து அயற்கூற்று, இன்டைரக்ட் ஸ்பீச். அடுத்தது பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள் பிறவினை. கற்றாள்னா தன்வினை, இது கற்பித்தாள் என்றிருக்கு, அப்போ பிறவினை. அவன் சித்திரையான். அவன் சித்திரையான் எவ்வகை பெயர்? இது வந்து காலப்பெயர். சித்திரை இல்லையா? சித்திரைங்கிறது காலம் தானே, காலப்பெயர். அடுத்தது மாணவர்கள் வட்டமாக உட்கார செய்க அப்படின்னு வருமா? வராது. மாணவர்களை வட்டமாக உட்கார செய்க. மாணவர்கள் வட்டமாக உட்கார செய்க கொஸ்டின். இது வந்து உவம உருபை இணைத்து எழுதுக. மாணவர்களை வட்டமாக உட்கார செய்க. அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. நேற்று மாலை மலையின் மீது மழை பெய்தது. இதுதான் கரெக்டு. நேற்று மாலை மலையின் மீது மழை பெய்தது. அடுத்தது அகர வரிசைப்படி ரொம்ப ஈஸி உங்களுக்கு. கண், காடை, கீரன், கெண்டை, கொன்றை. இது வந்து அகர வரிசைப்படி.
சொல்லுக்கேற்ற பொருள் அறிக. சொல்லுக்கேற்ற பொருள், இது வந்து சொல்லுக்கேற்ற பொருள் வந்து எது அப்படின்னா வலிமை. வலிமைனா திண்மை, அது மட்டும்தான் கரெக்டு. அடுத்தது நான் அப்படின்னா தன்னை குறிப்பது கிடையாது. நானுன்னா வெட்கம். கானன்னா பாரன் கொடுத்துருக்காங்க, தவறு. கானன்னா காடு. துணின்னா உங்களுக்கு உடை, அதுவும் தெரியும். இது சொல்லுக்கேற்ற பொருள் வந்து வலிமை திண்மை. அடுத்தது மான் வேதம். மறை மறை சரியான இணையை தேர்ந்தெடுத்துக்க. மான் அப்படின்னா வேதம், அதுதான் கரெக்டு. அடுத்தது ஜெராக்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ஒளி நகல். ஜெராக்ஸ்க்கு வந்து ஒளி நகல். மா என்ற ஓர் எழுத்து ஒரு மொழி. மான்னா பெரிய, மா அப்படின்னா பெரிய. பாகற்காய் பிரித்தெழுதுக. பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் பாகற்காய். ஆப்ஷன் ஏ பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். அடுத்தது பைந்தினம். பைந்தினம் பிரித்தெழுதுக. பசுமை கூட்டல் நிணம் பைந்தினம். பசுமை கூட்டல் நிணம் பைந்தினம். அடுத்தது திருத்தொண்டர் புராணம் என்ற அடைமொழியால் அழைக்கப்படுவது வந்து பெரிய புராணம். பெரிய புராணம் என்னென்று அழைக்கப்படுகிறதுனா திருத்தொண்டர் புராணம். அடுத்தது 3 அடி சிற்றல்லையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆனது வந்து ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறு 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பா ஐங்குறுநூறு. தவறான இணை எது? இதில் தவறான இணை வந்து மணத்தக்காளி. சரி, மணத்தக்காளி அப்படிங்கிறது வாய்ப்புண், அது தவறான, அது சரி. மணத்தக்காளி எதுக்கு யூஸ் ஆகும்? வாய்ப்புண்ணு சரி செய்ய. அடுத்ததும் சரி, இருமலுக்கு இந்த முகமுசுக்கை வேர் அப்படிங்கிறது வந்து எதுக்கு சமம்னா இந்த இருமலுக்கு வந்து சரியாகிறதுக்கு அது வேர். வேப்பங்கொழுந்து வந்து மார்பு சளிக்கு வேப்பங்கொழுந்து, அதுவும் கரெக்டு. அகத்திக்கீரை வந்து வாயு பித்தம் தெளிய தான் அகத்திக்கீரை சாப்பிடுவாங்க, கண் நோய் கிடையாது. தவறான இணை வந்து அகத்திக்கீரை. அடுத்தது பொருந்தாத இணை. பொருந்தாத இணை வந்து இதில் வடமலையிலிருந்து வந்தது கரி மிளகுன்னு கொடுத்துருக்காங்க, தவறு. பொன்னும் மாணிக்கமும், பொன்னும் மணிக்கற்களும், பொன்னும் மணிக்கற்கள் வந்து வடமலையிலிருந்து வந்தது. மீதி மூணுமே இதில் சரி. மேற்கு மலையில் வந்து சந்தனம் ஆரம், அதே மாதிரி கீழ்கடலில் வந்து பவளம், தென்கடலிலிருந்து முத்து, வடமலையிலிருந்து வந்தது கரிமிளகுன்னு இருக்காங்க, அது தவறு. பொன்னும் மணிக்கற்களும். அகரவரிசை. அகரவரிசை எழுதிடுவீங்க. மருங்கை, மிளகு, முசிறி, மூதூர், மேற்கு மலை, அகரவரிசை. தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி என்னும் புகழை பெற்றவர். தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி என்ற புகழை பெற்றவர் வந்து ராணி மங்கம்மாள். காடுகளில் வாழ்ந்த மக்கள் விலங்கின் பெயரை கொண்டு அமைந்த ஊரின் பெயர் என்ன? காடுகளில் வாழ்ந்த மக்கள் விலங்கின் பெயரை கொண்டு அமைந்த ஊரின் பெயர் வந்து மக்களும் காடில் இருந்தவங்க, அதே மாதிரி விலங்கோட பெயரை கொண்டு ஆட்டையாம்பட்டி. ஆட்டையாம்பட்டி. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கிய சிற்பி அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு அம்பேத்கர். அறிஞர் அண்ணாவின் கவிதைகள் தமிழ் பீடம் என்னும் இதழில் வெளியிடப்பட்ட ஆண்டு 2005. அண்ணாவோட கவிதைகள் வந்து தமிழ் பீடம் என்னும் இதழில் வெளியிடப்பட்டுள்ள ஆண்டு வந்து 2005. தமிழில் சதுர அகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் வீரமாமுனிவர். தமிழில் சதுர அகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் வீரமாமுனிவர். தபோலி என்னும் சிற்றூர் எந்த மாவட்டத்தில், எந்த மாநிலத்தில் இருக்குன்னா மராட்டிய மாநிலம். மராட்டிய மாநிலம் தபோலி. பரிதிமாற் கலைஞர் என்று போற்றப்படக்கூடியவர். பரிதிமாற் கலைஞர் என்று போற்றப்படக்கூடியவர் வி.கோ. சூரியநாராயண சாஸ்திரியார். அடுத்தது தமிழே மிகவும் பண்பட்ட மொழி மாக்சு முல்லர். தமிழ் மிகவும் பண்பட்ட மொழி என்று பாராட்டியவர் மாக்சு முல்லர். இன்றைய மொழியில் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது என்றவர் யார்? இன்றைய மொழியில் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்றவர் எமினோ. விளையாட்டின் அடிப்படை நோக்கம் வந்து போட்டி. விளையாட்டின் அடிப்படை நோக்கமே போட்டி. ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவி வந்து எடிசன் கண்டுபிடித்தார். ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவி எடிசன். எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் வந்து சி.கா. செல்லப்பா. எழுத்து என்ற இதழை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் சி.கா. செல்லப்பா. அடுத்தது வழக்குரைஞராகவும் இந்து சமய அறநிலைய பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் நா. பிச்சமூர்த்தி. வழக்குரைஞராகவும் இருந்தார், அதே மாதிரி இந்து சமய அறநிலைய பாதுகாப்புத்துறை அலுவலராக பணியாற்றியவர் வந்து நா. பிச்சமூர்த்தி. ஒரு பூவின் மலர்ச்சியை ஒரு குழந்தையின் புன்னகையிடம் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை. ஒரு பூவின் மலர்ச்சியையும், ஒரு பூவோட மலருது, இந்த பூ மலருவதையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள எந்த அகராதியும் தேவைப்படாது என்று கூறி, அதேபோல் பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் வந்து ஈரோடு தமிழன்பன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று அழைக்கப்படும் கவிஞர் வாணிதாசன். தமிழ்நாட்டோட வேர்ட்ஸ்வொர்த் யாரு? வாணிதாசன். வாழ்வினிற் செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு புதுவை அரசு. வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு வந்து புதுவை அரசு. அடுத்தது இளங்கோவடிகள் தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் என்று யாரை பாராட்டினார் அப்படின்னா, யாரை பாராட்டியுள்ளார் அப்படின்னா சீத்தலை சாத்தனாரை. அதுலேயே சாத்தனன் வருது, தண்டமிழ் ஆசான், அதே மாதிரி நன்னூர் புலவன், தண்டமிழ் ஆசான் அப்படின்னு சொல்லி இளங்கோவடிகள் யாரை சொல்கிறாருன்னா சீத்தலை சாத்தனாரை. அடுத்தது வாகீசர், அப்பர், வாகீசர், அப்பர், தருமசேனர், தாண்டகவேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் வந்து வாகீசர்னு சொல்லுவாங்க, அப்பர்னு சொல்லுவாங்க, தாண்டகவேந்தர் இப்படிலாம் சொல்லுவாங்க. அடுத்தது, ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவும் இல்லை என்றும் நம் வாழ்விலே பஞ்சமில்லை என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவும் இல்லை என்றும் நம் வாழ்விலே பஞ்சமில்லை என்ற பாடலின் ஆசிரியர் வந்து மருதகாசி. காவடி சிந்தின் தந்தை, காவடி சிந்தின் தந்தை வந்து சென்னிகுளம் அண்ணாமலையார். காவடி சிந்தின் தந்தை சென்னிகுளம் அண்ணாமலையார். கலிங்கத்து பரணி என்னும் அமைந்துள்ள நூலில் அமைந்துள்ள தாழிசைகள் வந்து 599. கலிங்கத்து பரணியில் எத்தனை தாழிசை இருக்குது? 599, 599. அடுத்தது, நாயின் வாயினீர் தன்னை நீரென நவ்வி நாவினால் நக்கி விக்குமே. இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து கலிங்கத்து பரணி. நாயின் வாயினீர் தன்னை நீரென நவ்வி நாவினால் நக்கி விக்குமே என்ப வரிகள் எங்கே இருக்குன்னா கலிங்கத்து பரணியில். கடைசி கொஸ்டினில், அதியமானின் தூதராக ஔவை சென்றதை கூறும் நூல். அதியமானின் தூதராக ஔவை சென்றதை கூறும் நூல் வந்து புறநானூறு. உன் முயற்சிகளை நீ கைவிடாதவரை நீ தோற்பவனாக மாட்டாய் என்பது ஒரு இது இருக்குது. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் முயற்சியை கைவிடாத வரைக்கும் நீங்கள் தோல்வி அடைந்தவர்கள் கிடையாது. தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்பராக இருந்ததுன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸ் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்கலாம். This is Prakash from First Class Tuition Centre. நன்றி, வணக்கம்.